Yesuvin anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நீதிமொழிகள் 8ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். என்னை சிநேகிக்கிறவர்களை நான் சிநேகிக்கிறேன், அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள். ஆம் பிரியமானவர்களே, இதோ அதிகாலையிலே நீங்கள் கர்த்தரை தேடும் பொழுது அவரை முழுமையாய் கண்டடைய முடியும். நீங்கள் வேண்டிக் கொள்ளுகிறது எதுவோ அது அவர் உங்களுக்கு செய்து உங்களை ஆசீர்வதிப்பார். அவர் நம்மை நேசித்தபடியினால் தன் ஒரே பேரான குமாரனை நமக்காக கொடுத்து அவர் இவ்வளவாய் அன்பு கூர்ந்தார். அவர் நமக்காக ஜீவனை கொடுத்து நம்முடைய பாவங்களை மீட்டு அவர் நம்மை பரிசுத்தமாக்கி நம்மை உயர்த்தி இருக்கிறார். எனவே இந்த உலகத்தில் இருக்கிறவர்களை நாம் நேசிப்போமே ஆனால் அவர்கள் ஒரு நாள் நம்மை விட்டு செல்லக்கூடும். அவர்கள் தேவைகள் முடிந்தவுடன் நம்மை தூக்கி எறியக்கூடும். ஆனால் உன்னை உண்டாக்கின கர்த்தரிடத்திலே நீ அன்பு வைத்து அவரை நேசிப்பாயே ஆனால் அவர் உன் மீது அதிக அன்பு வைத்து உன்னை உயர்த்தி ஆசீர்வதிப்பார். மகனே, அவரை சிநேகிக்கிறவர்களை அவர் அதிகமாய் சிநேகித்து அவர் அரவணைத்துக் கொள்ளுவார். உன்னுடைய அன்பு கர்த்தர் பேரில் இருக்கிறபடியினால் அவர் உன்னை உயர்த்தி ஆசீர்வதிப்பார். ஆமென்.